மக்களே பாருங்க, இது கடலூரில் இருக்கிற பெண்ணையாறு. இந்த பாலம் வந்து குண்டு உப்பலவாடி உப்பனாற்று பாலம். கடலும் காவேரியுமாக இந்த பெண்ணையாற்று நீர் சாத்தனூர் அணையில் திறந்துவிடப்பட்ட நீரானது பெண்ணையாற்றை கடந்து கடைசியில் கடைமடை பகுதியான கண்டகாடு தாழங்குடா பகுதியில் இருக்கிற அந்த உப்பனாற்றில் வந்து திரும்ப கடலில் கலக்கிற இடம் இது. இந்த இடத்துல நேற்றைக்கு மக்கள்லாம் இரு புறமும் அணைகளை உடைத்து கொண்டு பல்வேறு பகுதிகளில், குடியிருப்பு பகுதிகளில் அந்த நீரானது, இந்த வெள்ள நீரானது வீட்டுக்குள் புகுந்து பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தியது. மக்கள்லாம் வந்து மிகுந்த அல்லல் பட்டார்கள். பல்வேறு கல்யாண மண்டபங்களில் அரசாங்கம் அவர்கள் தங்க வைத்து உணவு, உடை இது போன்ற உதவிகளை கொடுத்து தங்க வைத்திருக்கிறார்கள். என்றாலும் கூட இது முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மிக அதிகமான நீர் வரத்து இந்த பெண்ணையாற்று பாலத்தில் பெண்ணை ஆற்றில் வந்திருக்கிறது. சாத்தனூர் அணையில் திறந்து விடப்பட்ட நீரானது மிக அதிகமாக ஒரே நேரத்தில் திறந்து விடப்பட்டதனால் இந்த ஒரு அவலம் நேற்றைக்கு நிகழ்ந்திருக்கிறது. இது கடலூர் மட்டுமல்ல, கடலூர் வழியாக வருகின்ற அந்த பெண்ணை ஆற்று என்பது அந்த கண்டரக்கோட்டை திருக்கோயிலூர் வழியாக வரும்போது இரண்டு புறமும் கரை பகுதியிலே வசிக்கின்ற மக்கள், கரையை ஒட்டி உள்ள ஊர்கள் நகரங்கள் முழுக்க தண்ணீர் மூழ்கி அனைத்து வீடுகளுக்கும் சென்று பல்வேறு இன்னல்களை மக்கள் அனுபவித்தார்கள். எவ யாரும் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாத ஒரு நிலை இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நேரம் காலை ஆறு இருபது. இந்த நிலையில் கூட ஓரளவுக்கு அந்த ஆற்றுக்கு மேல் பகுதி, கரை பகுதியில் ஓடுகின்ற வழிந்து ஓடுகின்ற நீர் கொஞ்சம் வடிந்திருக்கிறது. ஆனால் ஆற்றுக்குள் ஓடுகின்ற நீரைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே வருங்காலங்களில் அரசானது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து முன்கூட்டி அறிவித்து சிறுக சிறுக அந்த நீரை வெளியேற்றுவதன் வாயிலாக இது போன்ற பெரும் அசம்பாவிதங்களை தவிர்க்க முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. தீவிரமாக இதற்கான ஆயத்த பணிகளை வருங்காலங்களில் தமிழக அரசும் கடலூர் மாவட்ட நிர்வாகமும் இந்த பெண்ணையாறு கடக்கின்ற வழிகளில் உள்ள அந்த மாவட்ட நிர்வாகமும் விரைந்து காண வேண்டும். அலட்சியம் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் மிக்க பணிவோடு இந்த மக்களின் நலன், பொதுநலன் கருதி எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளை முன்வைக்கிறோம். எஸ் என் கே ரவி, ஒருங்கிணைப்பாளர், கடலூர் மாநகர பொதுநல இயக்கங்களின் கூட்டமைப்பு. நன்றி.